அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவாணன். ஒவ்வொரு மாத பயணத்திலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் இந்த பிரபஞ்சம் எப்படி இணைக்குது, எப்படி பிரிக்குது என்பதை கவனித்து வரோம். அதில் சிலர் எனக்கு தகுந்தது போல், எனக்கு உள்ளது போல் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய அடிப்படை யுக்தி. அந்த யுக்தியின் பிரகாரம் உங்களை நாங்கள் எப்படி காட்டுகிறோம் என்றால், மேஷராசி நேயர்கள் இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதத்தில் எனக்கு எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. அவங்கள நாங்கள் பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உள்ள ஆவணி மாதம் இந்த சூரியன் எங்கே வந்துடுறாருனாக்க, தன்னுடைய இடத்துல தன்னுடைய வீட்டில் பயணிக்கும்போது அவருடைய இருப்பிடத்தை வச்சு நம்மளுடைய மற்ற கிரகங்கள்லாம் என்ன செய்யுதுன்னு பார்க்குறோம். அதன் மூலமாக தான் நாம் ஒரு ராசியின் நபர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அடிப்படை யூகத்தின் பிரகாரம் தான் சொல்கிறோம். ஆனால் அதுவே சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்குன்னு உள்ள அந்த ராசி நட்சத்திரம், திதி, கரண, யோக வாரம் இவைகளெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைச்சு பார்த்து உங்களை பர்டிகுலராக சொல்லும்போது அந்த நேயர்கள் எங்களோடு ஒருங்கிணைந்து அவங்களுடைய உண்மையான சம்பவங்களை அப்படியே பகிர்ந்துக்கும் போது சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்குது. அப்படி தான் நீங்களும் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கான தனிப்பட்ட அந்த ராசியின் நுட்பத்தை புரிந்து உங்களுக்கு அதை விவரித்து நீங்களும் உணர்ந்து இருவரும் பகிரும்போது சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் கேட்கும்போது, ஒரு ஆவணி 15 தேதி வரையும் இந்த செப்டம்பர் மாதத்துடைய ஒரு சில சாராம்சம் சென்று கொண்டிருக்கும். பிறக்கின்ற போது அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி அந்த சூரியன் இருந்தாரோ அதை பொறுத்து தான் இப்பொழுது இவருக்கு இந்த மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கிற பலன் கிடைக்கும். அதிக கோபம், அதிக கர்வம், தானிற கர்வம் வரும். பிறர் தன்னை மதிக்கலைன்ற கோபம் அதிகமாக வரும். தன்னோட முயற்சிக்கு உடனே பலன் கிடைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே தடை இருக்கும்.
உங்களுக்கு எது செய்ய போனாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய அவசியம். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்தாலும் இந்த மாதத்தில் சிறு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறிவிடும். அப்படி பெரும் பிரச்சனையாக மாறுவதற்கு நீங்களே காரணகர்த்தாவாக மாறிடுவீங்க. கேட்பது உண்மைதான், ஆனால் அந்த உண்மையை எப்படி கேட்கணும், யாரை கேட்கணும்னு ஒரு முறை இருக்குது. எந்த ஜோதிட ரீதியாக எந்த காலத்தில் இதை கேட்டால் நமக்கு நல்லது செய்யும், அந்த நுட்பத்தை தெரிந்து நீங்கள் கேட்கணும். ஏன்னு கேட்டால் 12 குடைய குரு பகவான் 3ஆம் இடத்தில் உங்களுடைய எண்ண எழுச்சிகள்லாம் காட்டக்கூடிய தன்மையில் இருக்கார். 2 கூடையவனும் அங்கே தான் இருக்கார். இவங்க 2 பேரும் அந்த புனர்பூச நட்சத்திரம்னா அந்த குரு சாரத்தில் விரையாதிபதி சாரத்தில் இருப்பதனால் கேட்பதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களோட உரிமை 9ஆம் இடத்துக்கு உரியவரும் அவர் தானேன்னு நினச்சிட்டு நீங்கள் கேள்வி கேட்க போனீங்கன்னா அங்கே உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இல்லை உங்கள் எதிர் பார்ட்னருக்கும் வம்பு சண்டை வழக்கு வரும். பொருளாதார நஷ்டம் வரும். நஷ்டம்னா பொருளாதாரம் உண்டுன்னு இல்லை சொல்ல முடியாது, வருதுன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில தடுமாறும்போது உங்களுக்கு கோபம் அதிகமாகும். செவ்வாவுடைய பார்வை சந்திரனுடைய இடத்துல இருந்து அவர் பார்த்தாலும் கூட, அதனுடைய நட்சத்திர சாரத்திலிருந்து பார்த்தாலும் கூட, உங்களுக்கு எனக்கு தேவை அப்பா அம்மா கிட்டே பேசாதீங்க இந்த நேரத்தில். ஏன்னு கேட்டால் அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கோபமாக தான் வரும். மனைவிகிட்ட பேசும்போது பக்குவமாக பேசுங்க. உங்களுக்கு சாப்பாட்டு சம்பந்தமான விஷயத்தில் மனைவி மீது கோபம் வரும். சில பேரை வந்து அவங்க சொன்னால் இவர் துன்புறுத்துறாருன்னு சொல்லுவாங்க, உங்களை கேட்டால் நீங்கள் அவங்க என்ன துன்புறுத்துறாருன்னு வாங்க. இது வயசுக்கு ஏற்ப இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க என்னன்னாக்கா அம்மா சட்டுன்னு சாப்பாடு கட்டி தரல அன்று ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியும், ஒரு பருவத்தில் உள்ள பிள்ளைங்க பஸ்ஸு கிடைக்கல போகிற பயத்தையில் எனக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறது, அங்கே போனோன்னே எனக்கு சாப்பாடு சரியாக கிடைக்கல அன்னு வந்து ரிப்போர்ட் பண்ணுறது, இது மாதிரி சம்பவங்கள்லாம் இப்போ நடக்கும். ஆகையினால் மேசராசி நேயர்கள் உங்களுடைய மௌனம் இந்த நேரத்தில் சிறப்பை தரும். உரிமை என்ற எண்ணத்தில் நீங்கள் கையை வச்சிங்கன்னா கை காலில் அடிபடும், வேதனை அதிகமாகி பிரச்சனையாக மாறிவிடுவீர்கள். உடல் சம்பந்தமான ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களாக இருந்தால் உடல் சம்பந்தமான நோய் வந்து உங்களை தாக்கும். மனநோய் ஏற்கனவே இருக்குது, அந்த மனநோய்க்கு அடுத்தது உடல் சம்பந்தமான ஒரு சிறு உடலில் காயங்களை பட வச்சிரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும். மேசராசி நேயர்கள் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையும் மிக மிக கவனமாக இருந்தீர்களானால் உங்களுடைய அனைத்து கௌரவங்களும் பாதிக்காமல் பாதுகாக்கலாம். இப்படிப்பட்ட நெருக்கமான கிரக நிலையில் இருக்கிற நீங்கள் பார்த்து கவனமாக தன்னை இந்த மாதத்தை கடைபிடித்து செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய அற்புதமான இந்த மாத பலனை கொடுத்தது எல்லாமே பொது பலன்தான். பொதுவாக இந்த கோச்சாரம், நீங்கள் ஒரு வண்டிக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை நோக்கி ஏறுங்க, இந்த வண்டியில் ஏறுங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை கோச்சார பலனாக சொல்கிறோம். ஆனால் அந்த வண்டிக்குடைய டிக்கெட் வாங்கிறது இருக்குல்ல, அது நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க, நல்ல ரிசர்வேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லை ஏசியில் போட்டிருக்கீங்களான்னு எல்லாம் பிரித்து பார்க்குறது தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய குழந்தைகளையோ உங்கள் முதியவர்களையோ உங்களையோ சீர்படுத்துவதற்கு ஜோதிடரை அணுகி எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களை நாங்கள் எப்படி எடுத்து சொல்கிறோமோ அதன்படி நம்பிக்கையோடு சென்று பாருங்கள். அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கின்ற அந்த ஆதி சிவனும் அந்த மகாவிஷ்ணுவும் அங்கே இருக்கின்ற ஒரு மரகத லிங்கமும் உங்களை கண்டிப்பாக நல்ல உச்சநிலைக்கு எடுத்து போகும். காரணம் ஏன் உத்தரகோச மங்கையை சொல்கிறேன்னா, அதுதான் ஆதி காலத்தோட பழைய காலத்து கோவில், சிவாலயம் விஷ்ணு ஆலயம். அதற்கு மரகதலிங்கம் என்பது ஒன்று அங்கே இயற்கையாக அங்கே வச்சுருக்காங்க. அது ஒரு சிறப்பானது. நிறைய இடங்களில் மரகதலிங்கம் இருக்குது, ஆனாலும் அது சிறப்பு. ஏன் அந்த மரகதலிங்கத்தை இப்பொழுது சொல்கிறேன்னா, இந்த ஆவணி மாதம், இந்த செப்டம்பர் மாதமானது உங்களுக்கு அந்த கன்னியாராசிக்கும் அதே சிம்மராசிக்கும் இணைந்து போகும்போது கன்னியாராசியில் மகர கிரகத்துக்குடைய புதன் பகவானுடைய ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அமைந்திருப்பதனால் இந்த நேரத்தில் உங்களுக்கான மரமும் உங்களுக்கான நவரத்தினங்களும் கேட்டு தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு இயற்கையானது மரம் செடி கொடிகளாலும் உங்களுடைய எந்திரங்களாலும் உங்களுக்கு நவரத்னங்களாலும் எல்லா விஷயத்திலும் முடிக்கயிறை கூட உங்களை பாதுகாப்பதற்கான விஷயத்தை நம் முன்னோர்கள் மிக அற்புதமாக கூறியிருக்காங்க. அதுவன்படி நாங்கள் பல பேருக்கு பல விஷயங்களை செய்ய சொல்கிறோம். ஆனால் இதில் என்ன என்னை பொறுத்தவரை என்னென்னா, நான் செய்வதை நீங்கள் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து பழகுங்கள், உங்களோட பாரம்பரியத்தை நீங்கள் வகுத்து வளர்த்து கொண்டு போங்க சொல்கிறது தான் அந்த இடத்துல நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் யாருமே சூட்சமத்தை அவங்க சூட்சமத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
நான் அவங்களுக்கு குருவாக இருக்கணும், அவங்க எங்கிட்ட வரணும். அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போ கோடிக்கணக்கான பேர் அவங்கவுங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆகையினால் வந்தவங்களை பொறுத்த வரையும் அதில் நிறைவாக பயணியுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.